முதலில் உன்னை நீ மரியாதையோடு பார். நீ உன்னை மரியாதையாக நடத்து. உன்னை நீ நேசி. உன் உடம்பில் அக்கறை வை. உன் நேரத்தை நீ மதிக்க கற்றுக்கொள். அப்போதுதான் உலகம் உன்னை ம நடத்தும் விதம் மாறும். நீ உனது செயலுக்காகத்தான் வருந்த வேண்டுமே தவிர பிறர் கூறுவதை எண்ணி வருந்தாதே. ஏனெனில் உன்னை பற்றி உனக்கு நன்றாக தெரியும். யாருக்காகவும் உன்னை நீ காயப்படுத்திக் கொள்ளாதே. உறவாக வருபவர்கள் எல்லாம் உயிராக நினைப்பது தவறு. உன் வாழ்க்கை பாதையில் வரும் எல்லோரும் வழிபோக்கர்தான். உன் வாழ்க்கை பயணத்தில் உன் துணை நீ மட்டுமே. உன்னை யாராவது அவமானப்படுத்தினால் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நீ தூக்கி எறியப்படும் போது இறைவன் உன்னை தூக்கி விடுகிறார். நன்மையோ தீமையோ அவரவர் செய்யும் செயல்களுக்கு உண்டான பலனை இன்று இல்லை என்றால் என்றாவது ஒரு நாள் நிச்சயம் அனுபவித்தே ஆக வேண்டும். யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உண்மையாக பழகு. உண்மை நேர்மையா எல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்ல தான் அதன் மகத்துவம் தெரியும்.